Hi dears, welcome to my channel. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டில் இருக்கிற PET ANIMALS பற்றி பார்க்க போகிறோம். இதுதான் வந்து மோமோ. இது வந்து இப்போ வந்து 2 மாதம் ஆகிடுச்சி. இது குட்டியாக இருக்கும்போது எடுத்த ஃபோட்டோஸ் இது எல்லாமே. இந்த பூனை வந்து எவ்வளோ பெருசாக இருக்குது, என்னென்ன சேட்டை பண்ணுங்கிற வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். எப்படி தூங்குது பாருங்கள் ட்ரேக்குள்ளே. இது வந்து பாருங்கள், மேட்டில் தான் படுக்கும். பாத்ரூம் முன்னாடி இருக்கிற மேட்டில் படுத்துக்கும். தண்ணி துவைச்சதுன்னா வந்து உள்ளே ஒரு மக்கில் நான் வச்சுருக்கேன். ரெஸ்ட் ரூம் வந்து பாத்ரூம் தான் நாங்கள் பழக்கிட்டோம். இது வந்துட்டு மேட்டில் தான், ஏன்னா நான் பெட்ரூமில் இருக்கிறனால அதுவும் என் கூடவே தான் இருக்கும். என்னை பார்த்தோன்னே இப்போ மேடம் எந்திரிச்சு போகிறாங்க.
பாருங்கள், நான் வீடியோ எடுத்தோன்னே அவர் வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. கத்துது, பசிக்குதான். பால் வச்சாலும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அப்படியே வந்து பாருங்கள், கிச்சனுக்கு போகிறாரு. கிச்சன் போயிட்டு ஃப்ரிட்ஜு பா சாப்பாடு பார்த்துட்டிங்கன்னா தயிர் சாதம் வச்சுருக்கேன். சாப்பிடு. சாப்பிட மாட்டேங்குது தயிர் சாதத்தை. கருவாடு மீன் மட்டும்தான் வேணுமா. ஓ, சாப்பாடெல்லாம் இருக்குது, ஏன்னா எதையுமே வந்து சாப்பிட மாட்டேங்குது. இங்கே பார் மோமோ. பால் வச்சுட்டேன். மேடம் வந்து பாலை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பாலும் வேணாமா, குடி. ரொம்ப பசிச்சா மட்டும்தான் குடிக்கிறாங்க அந்த அம்மா. இல்லைனா வந்து மீன் தான் வேணும்னு ஒரே அடம். பசியாக இருந்த காலையிலேருந்து ஒரே கத்திக்கிட்டே இருந்து இப்போ தான் குடிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் குடிக்கட்டும். இது எடுத்து வந்து நாங்கள் 2 மாதம் ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு எடுத்துகிட்டு வரும்போது ஒரு வீடியோ நான் போட்டிருப்பேன். அது ரொம்ப குட்டியாக இருந்துச்சு. அதனோட இது வந்து பண்ண விளையாட்டெல்லாம் கூட அட்ராசிட்டிஸுங்கிற வந்து ஒரு டாப்பிக்கில் நான் போட்டிருப்பேன். பார்க்காதவங்க என்னோடய வீடியோ சேனல் பேஜில் போய் பார்த்துக்கோங்க. அழகாக சூப்பராக விளையாடிருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கு ஜாலியாக இருக்கும். அவ்வளோதான், சாப்பிட்டாங்க. இந்த பூனை வந்ததுலேருந்து கொஞ்சம் வந்து ஸ்ட்ரெஸ்ஸு குறைஞ்ச மாதிரி இருக்குது. நம்ம வீட்லேயே ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா, ஸோ இது கூட பேசிக்கிட்டு விளையாடிட்டு இருக்கிறனால எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. அவ்வளோதான், குடிச்சிட்டாங்க மேடம். இது வந்து கேர்ள் பூனை, பேர் வந்து மோமோ. பார்த்துட்டிங்கன்னா நீ வந்து வெளியில் போயிடுவாங்க. அவ்வளோதான், கார்கடி போயாச்சு. கார்கடி தான் அந்த அம்மாவோட பெட்டு. இதனோட விளையாட்டு பொம்மை இதுதான். மோமோங்க இங்கே பாரு, நைட்டில் சூப்பராக விளையாடும். நான் அதை வந்து ஒரு வீடியோவை நான் போடுறேன். அவ்வளோதான். இது பாருங்கள், வெயிலில் படுத்தாச்சு. சரி, படுத்துக்கோ படுத்துக்கோ. இந்த கேட்டை விட்டு வெளியில் போக மாட்டாங்க, கொஞ்சம் பயம். அதனால் வந்து எப்போ பார்த்தாலும் உள்ளேயே தான் படுத்துருக்கு. ஓகே, படுத்துக்கோ.
இன்னொன்று பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் வந்து ஃபிஷ் வளர்த்துறோம், கலர் ஃபிஷ்ஷு. இதுவும் வந்து நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இதெல்லாம் குட்டியாக இருக்கும்போது போட்டிருந்தேன். பாருங்கள், கோல்டன் ஃபிஷ்ஷு. அதுலேயே வந்து ஆரஞ்சு கலரு, அப்புறம் அந்த ஒயிட்டு வித் ஆரஞ்சு, பிளாக். அது வந்து திருஷ்டி மீன்னு சொன்னாங்க, கண் திருஷ்டி மீன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த பிளாக் கலரில் இருக்கிறது பாருங்கள், அது பார்க்கவே நம்ம கண் ஒரு மாதிரி பெருசாக இருக்கும். கடையில் இருக்கிறவங்க அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி வீட்டில் வச்சா ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து நான் அதை வாங்கிட்டு வந்தேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டேங்க் கிளீனர் 2 இருக்கும். பட் அது எங்காவது ஒட்டிக்கிட்டே இருக்குதோ பாருங்க, படுத்துட்டு இருக்கா, கீழால படுத்துக்கிட்டு இருக்கோம். 2 டேங்க் கிளீனர் பாருங்க, இது இதில் மோட்டரில் ஒட்டிகிட்டு இருக்கு, தெரியுதா? இதுவும் மோட்டரில் ஒட்டிகிட்டு இருக்கு பாருங்க. இது வந்து டேங்க் கிளீனர். நாங்கள் வந்து இப்போ ரீசெண்டாக தான் வாங்கினேன். இது வாங்கினதுலேருந்து என்னோடய டேங்க் பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோ க்ளீனாக இருக்குது. ஆக்சுவலி நான் 1 மந்த் ஒன்ஸ் க்ளீன் பண்ணுவேன். இப்போ பார்த்துட்டிங்கன்னா 2 மாதம் ஆகிடுச்சு. டேங்க் வந்து நல்லா க்ளீனாக இருக்குது பாருங்கள். நான் எதுவுமே போடல, பெப்பல்ஸ், கலர் பெப்பல்ஸ் மட்டும் லைட்டாக போட்டு வச்சுருக்கேன். கீழே பாருங்கள், அவ்வளோ க்ளீனாக இருக்கும். எல்லாத்தையுமே அந்த சால்ட்டு படியுள்ள தண்ணி அதை வந்து எல்லாமே வந்து அந்த டேங்க் கிளீனர் வந்து சாப்பிட்ருச்சு. இது வந்து கொய் சொன்னாங்க. இங்கே இதோ பாருங்கள், இது வந்து சின்னதாக போட்டிருப்பேன், வாங்கியிருப்பேன். அந்த வீடியோ ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி அப்லோட் பண்ணது. இப்போ பாருங்கள், இது நல்லா வளர்ந்து எவ்வளோ பெருசாகிடுச்சு. இந்த எல்லா மீனுமே வந்து ரொம்ப சின்னதாக தான் இருந்துச்சு. பட் 3 மந்த்ஸில் வந்து நல்லாவே க்ரோத் ஆகிடுச்சு. இது வந்து எதுவுமே குட்டி போடாத ஃபிஷ்ஷு, அதனால் என்ன தான் இது வளர்த்துறோம். ஃபுட்டு வந்து இந்த ஆப்டிமம் அந்த ஃபுட்டு தான் வாங்கி யூஸ் பண்ணுறோம். இது பாருங்கள், இது வந்து எஸ்பெஷலி வந்து கோல்டன் ஃபிஷ்ஷு எல்லாத்துக்குமே போடலாம், மாலி எல்லாத்துக்கும் போடலாம். அதை தான் நான் வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். நம்ம ஊருக்கு போகும்போது வந்து நம்ம ஹாலிடே ஃபுட் வந்து போட்டு போனால் ஒரு 5 டேஸ் தாங்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 5 பீசஸ் போட்டு போனால் ஒரு 1 வீக் தாங்குது. பாருங்கள், நான் ஃபிஷ்ஷு இது எடுத்தோடனே வந்து எல்லாம் வந்து பக்கத்தில் ஓடி வரும். தெரியுதா? மூமெண்ட் தெரியுதா? ஃபிஷ் போடுறேன்னு சொல்லிட்டு உடனே ஓடி வருவாங்க. இப்போ கொஞ்சம் வந்து நான் ஃபீட் பண்ணிடுறேன், ஃபுட்டு ஃபீட் பண்ணிடுறேன். போட்டேன், ஃபுட்டு போட்டாங்க பாருங்கள். போட்ட உடனே எல்லாமே வந்து மேலே வந்து சாப்பிடுது. இது வந்து நான் டெய்லி வந்து 3 டைம்ஸ் போடுவேன். காலையில் 7 o'clock போட்டிருக்கணும். நான் கொஞ்சம் ஸ்கூலுக்கு பசங்களை அனுப்புறதுனால கொஞ்சம் பிஸியில் போடலை, இப்போ தான் போடுறேன். இல்லைனா வந்து மார்னிங் 7 o'clock, மதியம், நைட்டுன்னு 3 தடவை போடுவேன். பாருங்க, எல்லாமே மேலே மேலே போய் எடுத்துகிட்டு வந்து கீழே வந்து சாப்பிட்ருக்கு. இதுவும் காலையில் பார்க்கும்போது நமக்கு வந்து ரொம்ப மனசுக்கு வந்து ஹாப்பியாக இருக்குது. ஸோ அதனால் இந்த ஃபிஷ் வந்து ஃபிஷ் டேங்க் வந்து நான் வச்சுருக்கேன்.
மருங்க, இது மறுபடியும் வந்து ரெஸ்ட் எடுக்குது. இந்த பூனை உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க JK Rockstars channel subscribe பண்ணுங்கள். இது இன்னும் வளர வளர நான் ஒரு ஒரு வீடியோவாக நான் உங்களுக்கு வந்து நான் அப்லோட் பண்ணிவிட்டு ஒரு இன்னொரு அல்டிமேட்டான வீடியோ பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.